ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு செல்லமே, எப்பொழுதும் ஏதாவது ஒன்றை நீ யோசித்துக் கொண்டே இருக்கின்றாய். மனிதர்கள் யாரையும் நம்ப நீ தயாராகவே இல்லை. வாழ்க்கையில் பல ஏமாற்றங்கள், துரோகங்கள் கண்முன்னே பார்த்து விட்டாய் தங்கமே. அதனால் வாழ்க்கையில் யாரையும் நம்ப நீ தயாராக இல்லை. சதா சர்வ காலமும் என்னையே நினைத்து என் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளிலிருந்து உன்னால் வெளியில் வர இயலாமல் தவிக்கும் நிலைமையை பார்த்து என் நெஞ்சம் பதறுகின்றது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின் படித்தான் நடக்கின்றாய், அதில் ஒன்றும் குறையில்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியாமல் நித்தமும் நீ கண்ணீர் வடித்து கொண்டு தான் இருக்கின்றாய். நடக்க கூடாதெல்லாம் நடந்து விட்டது. துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போல் அழுகின்றாய். அழுகாதே தங்கமே. உன்னை இந்நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தான் நிலை உணரும் காலத்தை நான் உருவாக்குவேன். நீ இழந்தது எல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழிவகை செய்வேன். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு சாயே துணை, சாயே சாகசனம் என்னும் இந்நிலை இறங்கினாலும் சாயிருக்கின்றார் என்று நீ இருக்கின்றாயே. உன்னை எப்படி நான் கைவிடுவேன் தங்கமே? என்னை முழுமையாக நம்பு. இது என்னுடைய சத்திய பிரமாண வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வலம் வா. உனக்காக நான் இருக்கின்றேன். என்னுடைய தரிசனம் உனக்கு முழுமையாக கிடைக்கும். இது என்னுடைய சத்திய பிரமாணம். உனக்காக எங்கும் நான் ஓடோடி வருவேன். உன்னை கோபுரத்தின் உச்சியில் வைத்து அழகு பார்ப்பேன். இது என் சத்திய வாக்கு. ஓம் சாய்ராம்.